ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் யூடியூப்ல புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களோட சேனல் நேம் வந்து Adiyaathi Family. எங்களோட சேனல்ல உங்களுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ வரப்போகுது. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவை என்ன பார்க்க போறோம்னா, தலைமுடி நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளர்றதுக்கான ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
தயாரித்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நம்ம என்னென்ன மூலிகை கலக்கிறோன்னா, வெந்தயம், வெட்டிவேர், அப்புறம் ஜாதிபத்திரி, அப்புறம் கருஞ்சீரகம், இது லவங்கப்பூ, அப்புறம் வலம்புரிக்காய், அப்புறம் வேம்பாலப்பட்டை, அப்புறம் கடுக்காய், அப்புறம் ரோஸ்மெரி, அப்புறம் ஆவாரம்பூ, அப்புறம் ஜடாமாசி, அப்புறம் பூந்தி கொட்டை, அப்புறம் வந்து மூலிகை ஐட்டத்தில் கத்தாழை, சின்ன வெங்காயம், கற்பூரவள்ளி, பீட்ரூட்டு, நெல்லிக்காய். நல்லா தலைமுடிக்கு சத்தான விட்டமின் சி அதிகமாக கிடைக்கிறதுக்காக நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம். அப்புறம் மூலிகையாக வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் நேற்று போய் தேடி பறிச்சுட்டு வந்தோம் நாங்களே. வெள்ளை கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து கீழாநெல்லி, கருவேப்பிலை, அப்புறம் இது ஒரு மூலிகை. இது வந்து பூலாம்பழம் செடி இலையெல்லாம். அப்புறம் வந்து சீமாவத்தியோட பூவு, நொணா இலை. அப்புறம் இது வந்து அவுரி இலை. பாருங்கள், இது நேற்று தான் பறிச்சோம். அது இப்போயே கருப்பாக மாறிடுச்சு. நல்லா தலைக்கு கருமையான நிறத்தை கொடுக்கறது இது. அப்புறம் வந்து தரையொட்டி செடி, அப்புறம் துளசி, அப்புறம் திருநீற்று பச்சலை, அப்புறம் பொன்னாங்கண்ணி, அப்புறம் முருங்கைக்கீரை. இது வந்து பொடுதலை, பொடுகெல்லாம் நீக்கிறதுக்காக இது வந்து பொடுதலை இது பேர். அப்புறம் சீமாகத்தி, தலையில் வேறு எதனா நச்சு கிருமிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுக்கிறதுக்கான சீமாகத்தி, குப்பை மேனி, அப்புறம் இது வந்து தும்பச்செடி, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தும்பச்செடி இலைய. அப்புறம் வந்து இது தாத்தா தலைவெட்டி செடின்னு சொல்லுவாங்க. எதனா தலையில் வெட்டு காயம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். புழு வெட்டு அந்த மாதிரி இருக்கிறதுனால அதெல்லாம் சரியாகிறதுக்காக. இது வந்து நொச்சி இலை, மருதாணி இலை, அப்புறம் இது ஒரு இலை, இதெல்லாம் கலந்து அப்புறம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இவங்கெல்லாம் கலந்து ஒரு ஹேர் ஆயில் நாங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு 10 லிட்ரு கேட்டிருக்காங்க. அதுக்காக இதெல்லாம் நாங்கள் பறித்து தயார் பண்ணி செஞ்சு
மூலிகை எண்ணெயில் மூலிகையெல்லாம் இடித்து போட்டுட்ருக்கோம். எல்லா மூலிகையும் இடித்து நம்ம எண்ணெயில் சேர்த்தாச்சு. எல்லா இடத்துலையும் அப்படியே போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா இடித்து போட்டால் இன்னும் நல்லா அதில் இருக்க சத்து எல்லாம் இறங்கி நல்லா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வந்து நெல்லிக்காய், பீட்ரூட்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே இடித்து எண்ணெயில் கலந்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பில் தான் காய்ச்சுறோம். நல்லா கொஞ்சம் சிறு தீயிலே வச்சு காய்ச்சிட்ருக்கோம். அப்புறம் ஒரு ஒரு மூலிகையாக நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆவாரம்பூவு, அப்புறம் அந்த வெட்டு வேறு, ஜடாமாசி, அப்புறம் வேம்பாலப்பட்டை, ரோஸ்மெரி, எல்லாத்தையுமே மூலிகை எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு எண்ணெயில். வெட்டி வேறு, லெமனு, லவங்கப்பூ, கருஞ்சீரகம், அப்புறம் தலைக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக வெந்தயம். இப்போ எல்லா பொருளையும் மொத்தமாக போட்டாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் நல்லா சிறு தீயிலே வச்சு, சிறு தீயிலே நம்ம கொஞ்ச நேரம் அதிலே அடுப்புலேயே வச்சுருக்கணும். அப்புறமா நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் அதில் எல்லோரும் சேர்த்துட்டு அடுப்பை சிறு தீயிலே வச்சு நம்ம எண்ணெய் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா கலராக தயாரிட்டு ரெடி ஆகிட்டுருக்கு.
நம்மளோட மூலிகை எண்ணெயை வடிகட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு க்ரீன் கலராக, டார்க் க்ரீன் கலராக வந்துட்டுருக்கு. மூலிகையோட சாரெல்லாம் இறங்கி இந்த எண்ணெயை நல்லா நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மூலிகை எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கஸ்டமருக்கு இதை பேக் பண்ணி அனுப்புறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கும் இந்த மூலிகை ஹேர் ஆயில் வேணும்னா எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.